சாபம் தந்தினியும் சஞ்சலத்தில் ஆழ்த்தலாமா? காமம் மீறி நான் கருத்தையும் இழக்கவில்லை.
ராமம்
காமம் மீறி நான் கருத்தையும் இழக்கவில்லை. கணவன் நீதான் என்று கடவுளின் தீர்ப்புதான் ஐயா. சாபம் தீர்த்தருள்வீர். தவத்தில் தீரந்தவரே, தவத்தில் தீரந்தவரே, சினத்தில் மிகுந்தவரே, சாபம் ஐயா. கோபம் தானே மறந்து கூர்ந்தனை நோக்கி கொடுத்த சாபம் விலக அமைதி உண்டாக்கி ஐயா. கோபம் தன்னை மறந்து கூர்ந்தனை நோக்கி கொடுத்த சாபம் விலக அமைதி உண்டாக்கி பாவம் தன்னை மறந்து
மறக்க முடியும்.
பாவம் தன்னை மறந்து பெருமையை தேக்கி பரிவுடன் காத்தருள்வீர், பரிவுடன் காத்தருள்வீர், அமைதி உண்டாக்கி சாபம். சுவாமி,
என்ன ஆணவம் இருந்தால் ஒரு முனிவன் தவம் செய்கிறானே, இந்த முனிவன் தவத்தை கெடுக்கலாமா? அப்படி கெடுத்தால் அந்த முனிவன் சும்மா விடுவானா? நமக்கு பழி வந்து நேருமை என்று தெரியாமல் என்னுடைய தவத்தை கலத்தாய உனக்கு கொடுத்த சாபம் கொடுத்ததோ போ.
சுவாமி, பெண்ணாக பிறந்தவள் ஏதோ தெரியாமல் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடி கேட்கிறேனே, மனம் இறங்கவில்லையா? எப்படியாவது என்று எனக்கு கொடுத்த சாபத்தை மாற்றி விடுங்கள் சுவாமி.
என்ன செய்வது? பெண்ணாக பிறந்தவள் கால்களில் விழுந்து கதறுகளால் அழுகிறாள், புலம்புகிறாளே.
சரி சரி, இந்த சாபத்தை மாற்றி அமைக்க முடியாது. இதற்கு விமோச்சனம் உண்டு.
சுவாமி, கொடுத்த சாபத்தை மாற்றியமைக்க முடியாது. இந்த சாபம் பலிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் இதற்கு ஒரு விமோச்சனம் இருக்கிறதா?
விமோச்சனம் உண்டு.
என்ன சுவாமி அது?
அது என்ன தெரியுமா? இப்பொழுது நான் கொடுத்த சாபம் எப்பொழுது பலிக்கும் தெரியுமா? ஒரு நேரத்தில் உனக்கு திருமணம் நடந்து தாலி கட்டிய கணவன் மேல் இருக்கும் பதிபக்தியை மறந்து மாற்றானை மனதார நினைத்தால் இப்ப கொடுத்த சாபம் அப்ப பலிக்கும் போ.
நீங்கள் கொடுத்த சாபம் எனக்கு பலிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் என் வாழ்நாளிலே திருமணம் என்று ஒன்று நடந்து எனக்கு தாலி கட்டிய கணவரை மறந்து மாற்றான் ஒருவனை என் மனதால் நினைத்தால் கூட, அடுத்த ஆம்பளை என் புருஷனை விட்டுட்டு அப்படி மனசால நினைச்சு பார்த்தா கூட, இப்போ கொடுத்த சாபம் எனக்கு அப்பொழுது அங்கு வந்து பலிக்கும்.
ஆமா, ஆளோ விடு, நான் வரேன்.
நல்லது சுவாமி. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, அவசரப்படாதீங்க சுவாமி.
என்ன
நான் திருமணம் செய்து கொண்டு காலமெல்லாம் என் கணவரையே கண்கண்ட தெய்வமாக வணங்க வேண்டும். என் கணவரை தவிர மற்ற ஆடவரை என் மனதால் நினைக்காமல் இருக்க வேண்டும் என்றால் எனக்கேற்ற புருஷன் யார் தெரியுமா?
என்றால் யாரு யாரு?
எனக்கேற்ற ஆடவர் யார் தெரியுமா? அது நீங்கள் தான் சுவாமி.
சிவசிவா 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 சிவசிவா.
என்ன என்ன என்ன
அபச்சாரம் அபச்சாரம். ஏ பேதை பெண்ணே, உனக்கு என்ன மதி மயங்க விட்டதா? உனக்கு என்ன ஆனது? உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி பெண்ணானி. நான் எப்படிப்பட்டவன்? மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூ ஆசை அறவே வெறுத்தவன். நான் ஒரு ஞானி. என்னிடத்தில் போய் திருமணத்தை பெற்று பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாய், இது முறை கிடையாது. நான் வருகிறேன்.
கேட்டேலே அங்கே,
ஐயோ ஐயோ,
கேட்டேலே அங்கே, அதை பார்த்தேடா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேன்.
உண்மையாவே இவளுக்கு பைத்தியம் தான்.
ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரு வேற எதுக்கு இருக்கேன். வாங்க அண்ணா,
நானா
வாங்க அண்ணா, வாங்க. கட்டி பிடிங்க.
போ.
மடிசாரு புடவைக்கு மயங்காத அழகா வேறாரு என்ன தான் நடபோட்டு வருவா.
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
வாங்க.
ஐயோ,
மடிசாரு புடவைக்கு மயங்காத அழகா வேறாரு என்ன தான் நடபோட்டு வருவா. பசிக்கலையோ பசிக்கலையோ ருசிக்கலையோ வயசில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா.
அடி பாவி, என்ன விடு. ஐயோ ஆண்டவா, எங்க இருக்கிற ஆண்டவா?
வாங்கண்ணா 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 அட வாங்கண்ணா அட வாங்க.
வாங்க சுவாமி. தஞ்சாவூர் கதம்பத்த முளம் போட்டு வாங்கி தலைமேல வச்சுட்டு நின்னேனே ஏங்கி.
ஓ
தஞ்சாவூர் கதம்பத்த முளை போட்டு வாங்கி தலைமேல வச்சுட்டு நின்னேனே ஏங்கி. மூக்கில்லையோ மூக்கில்லையோ மொழி இல்லையோ வயசில்லையோ நேக்கு ஆடி காட்டட்டுமா? வாங்கண்ணா அட வாங்கண்ணா வாங்கண்ணா அட வாங்க.
பெண் என்ற அர்த்தத்தில் வந்த பேயே பெண்ணானி. ஐயோ ஐயோ ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். நானோ ஆண்டவனை காண வேண்டும் என்று இருக்கிறேன், இவளை இப்படிப்பட்ட இம்சை கொடுக்கிறாளே. திருமண ஆசை, காதல் ஆசை, திருமணம் என்று ஒன்று நடந்தால் என்னைத்தான் திருமணம் செய்து கொள்ளும்.
ஆமா சுவாமி, ஆமா, எனக்கு இங்க கல்யாணம் நடக்கணும். என்ன பாக்குற
அப்படி என்றால் இதோ அமர்ந்து கொண்டிருக்கிறாரே ஐயா, அவரை திருமணம் செய்து கொள்ள நான் வருகிறேன்.
சுவாமி? இல்லைங்க,
அது பாரு எவ்வளவு அழகா இருக்கிறார்.
எனக்கு கல்யாண ஆசை வந்துருதுன்னா அது இருக்கிறார், அவரை பார்த்து நான் கல்யாணம் செய்துக்கணும். அதானே உண்மைதான் சுவாமி.
என்ன?
அவருக்கு வயசாகி போயிருந்தாலும் கல்யாணம்னு சொன்னதும் எவ்வளவு ஆசைப்படுறாரு பத்தியா?
ஆமா.
அவரு ஆம்பளை.
ஆ, அப்பா
சுவாமி, உங்களை நான் தவறா சொல்ல வரல, கேளுங்க.
அவரவே சொல்லி தப்பில்லை. ஆ
திருமணம் என்று நடக்க வேண்டும் என்றால் அவரை திருமணம் செய்து கொள்ளலாம்.
ம்
இந்த உலகத்திலே எத்தனையோ ஆடவர்கள் இருந்தாலும், எத்தனையோ ஆண்மகன் இருந்தாலும், உங்கள் அழகு திருமுகத்திற்கு யாராவது என்ன சிரிக்காதீங்க.
ம் ம்
உங்க அழகை பார்த்து தான் நான் மயங்கிட்டேன்.
அவ்வளவு அழகாக வாயிருக்கு.
சும்மா இங்க வள வளன்னு பேசிருக்காதீங்க.
ஆ
என் கழுத்துல தாலி கட்டி என்ன மனைவியா ஏத்துக்க முடியுமா முடியாதா?
ஆ நான் நான் சிவபக்தன்.
முடியாதா? வாங்க போயிட்டு எங்கேயாவது நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க.
நான் போறேன்.
ஆனா நான் மட்டும் உயிரோடு இருக்க மாட்டேன்.
ஆனா என்ன? ஐயோ,
நீங்க கிடைக்கல என்ற ஏக்கத்தினால எங்கேயாவது கிணறோ குளமோ குட்டியோ பார்த்தாலும் விழுந்து நான் செத்து விடுவேன்.
ஆ, அடி பாவி, என்ன போராட்டமா போச்சு. ஒரு பெண்ணானவள் மாண்டு மடிந்து விட்டால் அந்த பழி பாவி என்ன தானே வந்து சேரும்.
செத்துட்டா நீங்க நிம்மதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் நினைக்கிறீங்களா?
ஆ, யா என்ன செய்வ?
அதுதான் நடக்காது. நான் செத்துட்டா சும்மா இருக்க மாட்டேன். நீங்க ராத்திரில தூங்கும் போது பேயா வருவேன், பிசாசா வருவேன், உங்களை கட்டி பிடிப்பேன், உங்களுக்கு முத்தம் கொடுப்பேன்.
பேயா? ஐயோ, ஒன்னும் போனா நீ போ.
நான் உயிரா இருந்தாலும் சும்மா இருக்க மாட்டேன், நான் செத்தாலும் சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்கு எது வசதி?
உயிர் உயிரா இருந்தாலும் என் உயிர் எடுக்க போற, செத்தாலும் பேயா வந்து என் உயிரை எடுக்கிறதுக்கு முடிவு செய்துட்டேன். இப்ப என்ன என்ன திருமணம் செய்து கொள்ள வேண்டும்?
உங்களை கல்யாணம் செய்துக்கணும்.
அப்படி என்றால் ஒரு நிபந்தனை இருக்கிறது.
நிபந்தனையா?
ஆமா, அது என்ன தெரியுமா?
சொல்லுங்கள்.
அதோ தெரிகிறது பார்த்தாயா பத்ம தடாகம்.
அதோ தெரியுது அதுவா?
ஆமா, அந்த பத்ம தடாகத்துக்கு சென்று அந்த குளம், அந்த குளத்தில் இறங்கி நீராடிவிட்டு கரையேறி மணலால், பச்சை மணலால் குடம் செய்து அந்த குடத்திலே ஜலத்திலே தண்ணி கொண்டு வந்து என்னுடைய சிவ பூஜைக்கு கொடுத்தால் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
ம், சிரிக்காதீங்க. நீங்க என்ன வேணும்னு தான் சொல்றீங்களா இல்ல வேணான்னு சொல்றீங்களா?
என்ன?
இங்கிருந்து போலாம், பத்மதலாகத்துல இறங்கி குளிச்சுட்டு கரையேறி வந்து மணலால குடம் செய்யணுமா?
ஆமா.
இது எப்படிங்க? மண்ணால செய்ய சொன்னா கூட அதை களிமண் எடுத்து மெது மெதுவா காய வச்சு காய வச்சு ஒரு குடம் செய்திடலாம்.
ம் டாய் சைலன்
மணலால எப்படி குடம் செய்ய முடியும்? அப்படியே நான் மணலால் குடம் எடுத்தாலும் அந்த குடத்தை எடுத்துமே அப்படியே தண்ணி எடுத்தா அந்த குடம் தான் உருப்படியா இருக்குமா?
வா, பேசாத.
கரைஞ்சி தண்ணி எடுத்த தண்ணியா வீணா போயிடும். அதுல தண்ணியை எடுக்க முடியாது. நீங்க சொல்ற காரியம் நடக்காதே சுவாமி.
முடியுமா முடியாதா? ஆளை விடு.
சுவாமி நில்லுங்க. மணலால் குடம் எடுத்து குடத்திலே ஜலம் எடுத்து வந்து விட்டால் என் கழுத்திலே திருமங்கல்யம் சுட்டி என்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டீர்கள்.
கொண்டு வந்து விட்டா இல்லை இல்லை.
மாற்றமில்லையே. சரி, நல்லது சுவாமி. இப்பொழுதே ஒரே முடிவோடு செல்லுகிறேன். இப்பொழுதே சென்று மணலால் குடம் எடுத்து குடத்திலே ஜலம் எடுத்து வருகிறேன். கல்யாணத்துக்கு காத்துக் கொண்டிருக்கிற வரேன்.
ம் மணலால் குடம் எடுத்து இவள் ஜலம் கொண்டு வந்து விடுவாளா? நான் இவளை திருமணம் செய்து கொள்வேனா? முடியாது முடியாது. இப்பொழுதே என்ன செய்கிறேன் பார். என்னுடைய மந்திர சக்தியால் பெருத்த ஒரு மலைப்பாம்பு உற்பத்தம் செய்கிறேன். ஓ சுவேஹா சுவேஹா சுவேஹா.
ஆஹா, முனிவர் பெருமான் என்ன கடுமையான நிபந்தனை விதித்து விட்டார். மணலால் குடம் எடுக்க வேண்டும், குடத்திலே ஜலம் எடுக்க வேண்டும் என்று. சரி சரி, இன்னும் சற்று தொலைவுதான் இருக்கிறது அந்த பத்மதராகம், போய் வரலாம். கடவுளே, ஆண்டவா, இறைவா, கடவுளே, இது என்ன சோதனை? பத்மதராகத்திற்கு போகும் வழியிலே பெரிய பாம்பொன்று படமெடுத்தாடுகின்றதே. என்னை போகாமல் வழிமறிக்கிறதே, நான் என்ன செய்வேன்? முக்கன் படைத்த பரம்பொருளே, மூலாதார பொருளே, நமச்சிவாயா, இறைவா, ஈசா, பரமேசா, எல்லாம் உன்னுடைய சோதனையா? அந்த முனிவரையே நான் திருமணம் செய்து கொண்டு இந்த உலகத்திலே வாழப்போவது உண்மை என்றால் இங்கே படமெடுத்தாடும் பாம்பு என எதுவுமே செய்யக்கூடாது. எப்படியாவது காத்திரட்சிக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. ஆ, என்ன ஆச்சரியம்! இந்நேரம் படமெடுத்தாடிக் கொண்டிருந்த பாம்பானது அந்த பரமசிவனை மனதிலே நினைத்து தியானித்தோம், துதித்தோம், வணங்கினோம். என்ன ஆச்சரியம்! படமெடுத்தாடிய பாம்பு பக்கத்தில் இருக்கிற பாறை மேல மூணு முறை படத்தை போட்டு அடிச்சு செத்து போச்சே. சரி சரி, இதெல்லாம் திருவிளையாடல் இறைவனுடையது. பத்மதராகத்திற்கு வந்தோம், குளித்து விட்டு கரையேறி வந்து விட்டோம். மணலால் குடம் எடுத்துக் கொண்டு போகலாம். ஓம் நமச்சிவாய நமக. மணலாலே குடம் எடுக்க சிவபெருமானே, பெருமானே, மங்கை நானும் ஓடி வந்தேன் சிவபெருமானே. இறைவா, உர்ரா உர்ரா ஒத்து படானே. மணலாலே குடம் எடுக்க சிவபெருமானே, சிவபெருமானே, மங்கை நானும் ஓடி வந்தேன் சிவபெரும்
சிவபெருமானே,
உன்னையே நினைத்து வந்தேன் சிவபெருமானே,
உன்னையே நினைத்து வந்தேன் சிவபெருமானே.
உன்னையே நினைத்து வந்தேன் சிவபெருமானே, உதவியதை புரிந்திடுவாய் சிவபெருமானே.
மணலாலே குடம் எடுப்பேன் சிவபெருமானே, சிவபெருமானே.
ஓம் நமச்சிவாய நமக.